கொள வேளை பார்க்கறாங்க நமக்கு தெரிந்த அளவிற்கு ஆங்கிலம் வடநாட்டுக்காரங்களுக்கு தெரியாது இங்க நம்ம இப்ப நம்ம ரொம்ப காமெடியில போட ஆரம்பிச்சாங்க ட்ரெயின்ல ஏறி உட்காந்தா வடநாட்டுல எல்லாம் நீ ட்ரெயில போகவே முடியாது அவன் பாட்டு ஏறி உட்காந்து பட்டு உலக நம்ம தலைமையில ஏறி உட்காருவாக்கு சமமானவர்கள் மனிதர்கள் கோபப்பட்டேன் என்ன நம்மளை போய் சப்ஹூமன் என்று சொல்லுகிறானே என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி லண்டன் போனப்ப அங்கே நான் இருக்கும் பொழுது நான் நடந்து கொண்ட முறைகளை பார்க்கும் பொழுது எனக்கே வெட்கக்கேடாக இருந்தது வெள்ளையன் சொன்னது குறைவு நாம் இன்னும் கேவலமாக நம்மளை சொல்லி இருக்க வேண்டும் என்று அதற்கு பிறகு வட இந்தியாவிலே நான்கு இந்த மாநிலங்கள் சென்றேன் பீகார் ஒரிசா ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் இவங்களெல்லாம் போகும் பொழுது இந்த தமிழகமும் தென் தமிழகமும் எவ்வளவோ உயர்ந்த பண்பாடுகளை கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொண்டேன் தமிழ் பேசினாலே ஆயுஸ் கூட வருங்க சாமி கும்பிடல சாமி கும்பிடாதவங்கிறான் சாமி கும்பிட்டா ஏமாத்துறாங்க தளபதியோட மனைவி சாமி கும்பிட்டாங்கன்னா ஏமாத்துறாங்க என்ன ஏமாத்துறாங்கன்னு தெரியல அப்புறம் தளபதி ஒய் சாமி கும்பிட்டதுனால தான் அவர் சிஎம் ஆனார் என்ன கடவுளே அப்படி பைனாகுலர் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரா நீங்கள் என்ன செய்தாலும் என்ன சத்தம் போட்டாலும் இங்கு திராவிட ஆட்சி தான் நடைபெறும் அதுல என்ன சந்தேகம் இல்ல திராவிட மாடல் பார்த்தது கிண்டல் கேலி அந்த பெரியார் அவர்கள் காட்டு மிராணி மொழின்னு சொல்லிட்டாராம் சரி பெருமைக்குரிய சங்கராச்சாரியார் என்ன சொன்னாரு மீச பாஷேன்னு தானே சொன்னாரு ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க நிச்சயமாக சொல்லுகிறேன் ஹிந்தி என்பதுக்கு நான்லாம் விரோதி அல்ல ஹிந்தி படம் அப்படி பார்ப்பேன் ராஜ்கபூர் நர்கீஸ் படம் எல்லாம் அப்படி என் காலத்துல அமிதாப் பச்சன் சஞ்சீவ்குமார் ஹிந்தி படம் ஒண்ணும் விட மாட்டேன் அது வேற ஆனால் அந்த மொழியை கொண்டு வந்து தேய்த்து நம்ம மொழியை அழிப்பதற்கு பார்க்கின்ற அந்த வேலைதான் அந்த ஹிந்தி தெரிவிப்போம் ஹிந்தி தெரியாம எங்கேயுமே போக முடியலன்னு நான் போகலையா எங்க வேணாலும் போகலாமே நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டை வச்சுட்டு அப்படி ஹிந்தி எதுக்கு இருந்து இத்தனை பேர் வந்து இங்க வேலை வடநாட்டிலிருந்து பேராசிரியர் அவர்கள் ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்னார் அன்பழகன் அவர்கள் பீகாரிலும் மத்திய பிரதேசத்திலும் ராஜஸ்தானிலும் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆபீஸை மூடி விடுங்கள் நாங்கள் ஹிந்தி கற்றுக்கொள்வோம் என்று சொன்னார் அங்கேயே இந்த தொடர்ந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க இங்க நாம் வளர்ந்தா வளர்ந்த பிறகுதானே அவர்களெல்லாம் வேலைக்கு வருகிறார்கள் இன்னும் கொஞ்ச நாள்ல தமிழ்நாட்டு ஜனத்தொகையை விட பீகார் காரணம் ஜனத்தொகை அதிகமாகும் ஏன்னா நம்ம வேலையே செய்யறது இல்ல இந்த பிரச்சனை தமிழ்நாட்டுல மட்டுமில்ல ரஷ்யாவுலயும் அதான் சைனாவுலயும் அதான் நான் போய் பார்த்தேன் ரஷ்யா சைனாவுல அந்த தேசத்திற்குரியவன் நாட்டுக்குரியவன் சரியாக வேலை செய்வதே இல்லை இதே ஒரு வடநாட்டுக்காரிட்ட கேட்டேனா ஏன்பா இப்படி இருக்கீங்கன்னு நீங்க எல்லாம் படிக்க வச்சிட்டீங்க அதனால ஒரு வேலை வேலை செய்ய மாட்டேங்கிறான் நாங்கெல்லாம் படிக்காதவங்க உங்ககிட்ட வந்து வேலை பார்க்கறோம் காலையில ஆறு மணியிலிருந்து இரவு ஒன்பது மணி வரை சலிக்காமல் ஒரு சப்பாத்திய உணர்வு வச்சுட்டு வேலை பாக்குறான் இன்னைக்கு எப்படி ஆகி போச்சுன்னா அந்த காலத்திலெல்லாம் பேசுறது மேடை பேச்சு பேசுகிறவர்கள் ரொம்ப ரொம்ப குறைவு வரலாறு தெரிந்தவர்கள் பொருளாதாரம் தெரிந்தவர்கள் பேசுவார்கள் இப்பொழுது இந்த செல்போன் ஒன்று வந்து விட்டது எதுவுமே தெரியாமல் கண்டபடி உளறி தெரிகிறார்கள் அவர்கள் மட்டுமல்ல அரசியல்வாதிகளும் தவறு தவறாக பல வரலாற்று பொய்களை அவிழ்த்து விடுகிறார்கள் எனக்கும் திமுகவுக்கும் மூணு மாதம் தான் இளைய வேணாம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது செப்டம்பர் திமுக ஆரம்பித்தது நான் டிசம்பர் மாதம் பிறந்தவேன் எனக்கு அதுக்கும் மூணு மாதம் தான் ஐம்பத்தேழு எலெக்ஷன்லேருந்து நான் பார்த்தவேன் எட்டு வயசு எனக்கு ஐம்பத்தேழு எலெக்ஷன் அறுபத்தி ரெண்டு எலெக்ஷன் நன்றாக நினைவில் இருக்கிறது கல்யாண சுந்தரம் ஜீவா அவர்கள் எல்லாரும் பேசியது பேரறிஞர் அண்ணா அவர்கள் கலைஞர் அவர்கள் எல்லாரும் பேச்சையும் நான் கேட்டிருக்கேன் இங்கே எத்தனை பேர் க அண்ணா பேச்சை கேட்டவங்கன்னு தெரியாது நிறைய பேருக்கு அண்ணா பேச்சை கேட்டிருக்க மாட்டாங்க அந்த அளவிற்கு எல்லோருடைய பேச்சையும் கேட்டவன் இந்த தமிழ்நாட்டில் திராவிட ஆட்சியா காங்கிரசனுடைய இருபதாண்டு ஆட்சியா என்று ஒரு முறை நான் ஒரு ஒரு கட்டுரை ஒன்று எழுதுகின்றேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருந்து அறுபத்தி வரை அறுபத்தி ஏழில் இருந்து இன்று வரை என்னென்ன திட்டங்கள் கொண்டு வந்து திராவிட ஆட்சி திராவிட மாடல் என்று சொல்லுகிறார்களே அது எவ்வளவு உயர்ந்தது என்பதை நீங்கள் மற்ற மாநிலங்களுக்கு சென்று பார்க்க வேண்டும் நானும் ஓரளவுக்கு ஒரு ஏழு எட்டு பத்து மாநிலங்களுக்கு இந்தியாவில் சென்றிருக்கிறேன் ஆனால் தமிழகத்தை போல் ஒரு உயர்ந்த மாநிலம் நான் பார்க்கவில்லை உண்மை ஒரு கார் எடுத்துட்டு வேணா போங்க புல்லா சுத்தி பாருங்க நம்மளுடைய பெருமை அருமை நமக்கு தெரியவில்லை இன்னொன்னு மனிதனுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தலே பத்தலேம்பா நம்ம வீட்டிலயே எவ்வளவு தியாகம் பண்ணாலும் இவன் என்ன செஞ்சான்னு கேட்பாங்க அது வீட்டுக்கே மனிதனுடைய குணம் அதுல முரசொலி மாறன் அவர்கள் சொல்லுவார்கள் தமிழர்கள் நெல்லிக்காய் மூட்டை என்று சொல்லுவார் மூட்டைக்குள் இருக்கும் வரை ஒற்றுமையாக இருப்பார்கள் அவுத்து விட்டா ஆளுக்கு ஒரு டைரக்ஷன்ல ஓடுவாங்க இவங்களுக்கே ஒரு தனி குணம் உண்டு ஒற்றுமை இருக்காது எவ்வளவு செய்தாலும் திருப்தி இருக்காது தமிழன் என்று சொல்றதுனால நான் உரிமையோடு சொல்கிறேன் எங்கள் வீட்டிலிருந்து தொடங்குறேன் லெனின் கூறுவார் எங்கிருந்து தொடங்குவது என்று சொல்லுவார் நான் இருந்தே தொடங்குகிறேன் சகோதர சகோதரிகளிடம் இருந்து தொடங்குகிறேன் குடும்பத்தில் இருந்து தொடங்குகிறேன் உறவினர்கள் தொடங்குகிறேன் நாட்டுக்கு தியாகம் செய்வது ஒரு மொழிக்கு தியாகம் செய்வது ஒரு இனத்திற்கு தியாகம் செய்வதற்கு எல்லாருக்கும் வந்துடாது அதுக்கு ரத்தத்தில் ஒன்று அல் டூரிசம் இப்ப எடுத்து பாருங்க எது பேசினாலும் உடனே போன எடுத்து போட்டு பார்த்தோம் அல் என்ற ஒன்று ஜீன் ஓடினாதான் அவை மொழிக்கோ நாட்டுக்கோ மதத்துக்கோ ஜாதிக்கோ இனத்திற்கோ இனத்தின் விடுதலைக்கோ மொழி போருக்கோ அவன் பாடுபடுவான் இல்லைன்னா வராது அது சில நேரத்தில் ஜீன் வெளியாகவும் வரும் ஒரு தகப்பன் இந்த உலகத்தை விட்டு செல்லும் பொழுது தான் ஆற்றிய தொண்டை தனக்கு பின்பாக ஒரு மகன் வருந்து நான் விட்டு சென்ற செய்ய முடியாத கடமைகளை இல்லை தொடர்ந்து செய்ய வேண்டிய கடமைகளை அவன் ஆற்ற வேண்டும் என்பதற்காக ஒரு மகனை பெற்றால் அவன்தான் உத்தம தகவன் அதான் டாக்டர் கலைஞர் எல்லாரும் வாரிசு அரசியல்ங்கிறாங்க பேசாம பகவான் கேட்க தானே ஏன் அந்த குடும்பத்துக்கு மட்டும் ஆரிசு வாரிசு அரசியலை கொடுக்குறீங்க எல்லாருக்கும் கடவுள்கிட்ட பேசுற உரிமை இருக்குல்ல இது பிரபஞ்சம் செய்கிறது கடவுளுக்கு எதுக்கு சம்பந்தமே இல்லை பிரபஞ்சம் தொடர்ந்து கூட வரும் தனக்கு பின்பாக நானும் ஒரு பதினெட்டு பேரை கூட்டிட்டு வந்தேங்க சும்மா சொல்லலை என் சொந்தக்காரன்லேருந்து தெரிஞ்சவங்கள்லேருந்து எல்லாரையும் முன்னுக்கு கொண்டு வந்துடணும்னு எனக்கு ரெண்டு மூணு பேர் உதாரணம் ஒன்று ஹிந்தி நடிகர் ராஜ்கபூர் அடுத்து டாக்டர் கலைஞர் அடுத்த நடிகர் சிவாஜி கணேசன் இவங்களையெல்லாம் பார்த்து நான் ஒரு பெரிய கும்பலை கூட்டிகிட்டு வந்து நான் எவ்வளவு கஷ்டப்பட்டேன் என்பது எனக்கு மட்டுமே தெரியும் கலைஞர் எத்தனை பேரை உருவாக்கி இருக்கிறார் அவருக்கு எவ்வளவு பேர் பக்க பாதுகாவலாக இருக்கிறார்கள் தமிழ்நாட்டினுடைய வளர்ச்சி நான் பன்னெண்டு வயதிலிருந்து நான் கவனித்து வருகிறேன் மிக அருமையான வளர்ச்சி நான் ஆசிரியராக ஏழாண்டுகள் வேலை பார்த்தவன் எங்கள் ஆசிரியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்தி கொடுத்தவர் டாக்டர் கலைஞர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எழுபத்தி ஒன்று பேரறிஞர் அண்ணா போன பிறகு கலைஞர் சி ஆனார் அவர் முத முத ஆசிரியர்களுக்கு சம்பளத்தை உயர்த்திக் கொடுத்தார் அது மட்டுமல்ல தமிழ் ஆசிரியர்களுக்கு உயர்த்தி கொடுத்தார் அது மட்டுமல்ல தனியார் பள்ளித்துறை ஆசிரியர்களுக்கு வேலை பாதுகாப்பு சட்டம் போட்டார் அதான் நான் போட்டோ எடுத்து வச்சிருக்கேன் வேணா காமிக்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் கலைஞர் சிஎம்மா இருக்கும்போது போய் நாங்கள் போட்டோ எடுத்தோம் அந்த அளவிற்கு ஒரு ஒப்பற்ற ஆட்சி இது இந்தியா முன்னுக்கு வர வேண்டும் என்றால் இன்றைக்கு நான் சொல்லவில்லை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழிலே ஆங்கிலம் இணைப்பு மொழி அரசு மொழி மற்ற எல்லா லாங்குவேஜும் ரீஜனல் லாங்குவேஜஸ் மாநில மொழிகள் என்று பிரித்து அரசு மொழி ஆங்கிலம் லிங்க் லாங்குவேஜ் ஆங்கிலம் என்று சொல்லியிருந்தால் இந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளிலே இந்தியாவினுடைய ஒற்றுமையை யாராலும் குலைக்க முடியாது அந்த அளவிற்கு நமக்குள்ளே ஒரு ஒற்றுமை ஏற்படும் அவர்கள் ஹிந்தியை கொண்டு வந்ததால் இந்த அளவிற்கு நமக்கு பின்னேற்றம் நீங்கள் போய் பாருங்கள் வெளிநாட்டிலே நம்ம தமிழர் ஆந்திரா கேரளாக்காரங்க எவ்வளவு வேலை பார்க்கறாங்க நமக்கு தெரிந்த அளவிற்கு ஆங்கிலம் வடநாட்டுக்காரர்களுக்கு தெரியாது இங்க நம்ம இப்ப நம்ம ரொம்ப காமெடியில் போட ஆரம்பிச்சிட்டாங்க ட்ரெயின்ல ஏறி உட்காந்தா வடநாட்டில எல்லாம் நீங்க ட்ரெயின்ல போகவே முடியாது அவன் பாட்டு ஏறி உக்காந்து பார்த்து விட நம்ம தலைமையில ஏறி உட்காருவான் அதற்குத்தான் வெள்ளையன் ஒருவன் சொன்னான் இந்தியர்கள் மனிதர்களுக்கு கீழே விலங்குக்கு சமமானவர்கள் மனிதர்கள் சப் ஹியூமன் என்று சொன்னான் வெள்ளைக்காரன் சொன்னதை படித்துவிட்டு நான் மிக கோபப்பட்டேன் என்ன நம்மளை போய் சப்யூமன் என்று சொல்லுகிறானே என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுலே லண்டன் போனப்ப அங்கே நான் இருக்கும் பொழுது நான் நடந்து கொண்ட முறைகளை பார்க்கும் பொழுது எனக்கே வெட்கக்கேடாக இருந்தது வெள்ளையன் சொன்னது குறைவு நாம் இன்னும் கேவலமாக நம்மளை சொல்லி இருக்க வேண்டும் என்று அதற்கு பிறகு வட இந்தியாவிலே நான்கு ஐந்து மாநிலங்கள் சென்றேன் பீகார் ஒரிசா ராஜஸ்தான் மத்திய பிரதேசம் இவைகளெல்லாம் போகும் இந்த தமிழகமும் தென் தமிழகமும் எவ்வளவோ உயர்ந்த பண்பாடுகளை கொண்டிருக்கிறது என்பதை நான் தெரிந்து கொண்டேன் தமிழ் பேசினாலே ஆயுசு கூட வருங்க தமிழ் உணவை உட்கொண்டாலே ஆய்சு கூடாதுங்க எழுபத்தாறு வயசுல எப்படி முடி இருக்கு பார்த்தீங்களா தையம் அடிச்சிருக்கேன் நான் இல்லைன்னு சொல்லல ஆனா முடி இருக்கணும்ல ஒண்ணும் இல்லை நல்லெண்ணெய தேய்ச்சி வாரத்துக்கு ரெண்டு தடவை முழுகுனா போதும் கருவேப்பிலை இவ்வளவு எடுத்துங்க சாயந்தரம் ஆறு மணிக்கு ஊற வைங்க காலையில் ஆறு மணிக்கு அடிச்சு இந்த தண்ணியை கொதிக்க வைங்க கருவேப்பிலையை நீக்கிட்டு தண்ணியை குடிங்க இருந்து வர்ற முடி கருப்பாக வரும் முடி முளைக்கும் நம்ம தமிழ் பண்பாடை இழந்ததுனால தான் இன்றைக்கு ஆரோக்கியம் இல்லை மெடிக்கல் ஷாப்ஸ் அதிகமாகி போச்சு டாக்டர்ஸ் அதிகமாகிட்டாங்க தரையில் உட்காந்து சாப்பிடுங்க தரையில் உட்கார்ந்து இன்றைக்கும் நான் சாப்பிட்றேன் டைனிங் டேபிளில் உட்காந்தா கூட காலை மடிச்சு வச்சுக்குவேன் அப்படிப்பட்ட தளபதியோடைய ஒப்பற்ற ஆட்சி எனக்கு வேலை கொடுத்தாருங்க ரெண்டு வருஷம் பெரிய உதவிங்க நான் என்ன செய்வதன்று தடுமாறி கொண்டிருக்கும் பொழுது தளபதி அவர்கள் எனக்கு ரெண்டு ஆண்டுகள் எம்ஜிஆர் சேர்மனாக போட்டார் என்னையவே தெரிந்து வைத்திருக்கிறார் என்றால் தமிழகத்தில் உள்ள ஒவ்வொரு மனிதனையும் அவர் எப்படி உற்று நோக்கியிருப்பார் சும்மா கண்டபடி பேச வேண்டியது இடைஞ்சல் கொடுக்க வேண்டியது கண்டபடி பேச வேண்டியது வாரிசு அரசியல்கள் சொல்ல வேண்டியது இவ்வளவு பேசு நீங்களே பகவான்கிட்ட போய் சொல்ல வேண்டியதானே அடிக்கடி சொல்லுவேன் கடவுள்கிட்ட முறையிட வேண்டியதானே ஒரு பெட்டிஷன் கொடுக்க வேண்டியதானே பாபு சார் எவ்வளவு உழைக்கிறார் எந்த அளவிற்கு அவர் நிலங்களை மீட்டிருக்கிறார் சாமி பேரை சொல்லிட்டு ஆட்டே போடுறது நிலங்களை எல்லாம் சிவன் சொத்து குலநாசம்னா சிவன் சொத்து குலநாசம் கடவுளோடைய நிலத்தை எடுத்த பரம்பரையா ஒண்ணும் போடும் நான் அந்த மாதிரி குடும்பம் நிறைய பார்த்துருக்கேன் தமிழகத்தில் இந்த கோயில் சொத்து எடுத்தவங்களுக்குலாம் ஆம்பளை பிள்ளைய பறக்காது பிறந்தா பொம்பளை பிள்ளை பறக்கும் இல்லைன்னா அடாப்ட் இது எடுத்துக்குவாங்க தத்து எடுத்துக்குவாங்க உண்மைங்கிறது அப்படிப்பட்ட மீட்டார் மீட்டார சேகர்பாபு அவர்கள் சாமி கும்பிடல என்ன சாமி கும்பிடாதவங்கிறான் சாமி கும்பிட்டா ஏமாத்துறாங்க தளபதியோடைய மனைவி சாமி கும்பிட்டாங்கன்னா ஏமாத்துறாங்க என்ன ஏமாத்துறாங்கன்னு தெரியல அப்புறம் தளபதி ஒய் சாமி தான் அவர் சிஎம் ஆனார் என்ன கடவுளே அப்படி பைனா குளர் வச்சு பார்த்துக்கிட்டு இருக்காரா நீங்கள் என்ன செய்தாலும் என்ன சத்தம் போட்டாலும் இங்கு திராவிட ஆட்சிதான் நடைபெறும் அது எந்த சந்தேகம் இல்லை திராவிட மாடல் பார்த்தது கிண்டல் கேலி தந்தை பெரியார் அவர்கள் காட்டு முராணி மொழின்னு சொல்லிட்டாரா சரி பெருமேரிய சங்கராச்சாரியார் என்ன சொன்னார் மீச பாஷன் தானே சொன்னாரு ஏன் அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க உள்ளே ஆராய்ந்து பார்த்தால் இனதுவைஷம் ஹிந்தி கத்துக்கிறது ரொம்ப ஈஸி நம்ம தாராவியில் இருக்காங்க நம்ம பசங்க போகிறோம் எல்லா பேரும் ஹிந்தி பிரமாதமாக பேசுகிறான் தாராவியில் வேலைக்கு எல்லாம் நம்ம நடிகைகள்லாம் போகிறவங்க சா நல்லா இங்கிலீஷ் ஹிந்தி பேசுகிறாங்க நானே ஒரு ஆறு மாதம் முன்னா ஹிந்தி பிரமாதமாக பேசுவேன் ஹிந்திக்கு இல்லை நான் இங்கே ஹிந்தி போராட்டம் பா பண்ணிக்கிட்டு இருப்போம் சாயந்தரம் சினிமாவுக்கு போவோம் சங்கம்னு ஒரு படம் வந்துச்சு ராஜகோபூர் படம் பகலெல்லாம் போராட்டம் பண்ணிக்கிட்டு இருப்போம் நான் ஆனால் சங்கம் சினிமாவுக்கு போயிடுவோம் அப்படிப்பட்ட ஒரு ஒப்பற்ற ஆட்சி சேகர்பாபு சார் போல் நூறு பேர் இருந்தால் போதும் சும்மா சொல்லலை அவருக்கு ஓய்வு பெருக்கு தூங்குறாரா நிச்சயமாக தூங்கணும் தூங்குறாரா என்னன்னே தெரில அதில் அவர் மிஸ்ஸை தான் ரொம்ப பாராட்டணும் அவனை அலோவ் பண்ணுறாங்க பாரு ஏன்னா உங்கள் தாய் குலந்தான் தளபதி அவர்களுடைய வீட்டுக்காரமாவையும் பாராட்டினான் எவ்வளவு துணை இருந்தால் அவர்கள் இத்தனை நாட்கள் உழைப்பார்கள் நல்லா ரொம்ப சோம்பேறிங்க தப்பாக எடுத்துக்காதீங்க நான் சுக்கா அப்படி பட்டும்படாமையே வாழணும்னு ஆசைப்பட்றாங்க இதுக்கு அனவசியமாக எவனும் சொல் பேச்சு கேட்க இல்லை நம்ம வீட்டிலையே சொல் பேச்சு கேட்கலன்னா வெளியே கேட்பான் மகனே கேட்குற மாதிரி நடிக்கிறானோ ஒழிய மகன் கேட்க மாட்டான் சும்மா நடிப்பானுங்க இது கொஞ்சம் இருக்குங்கிறதுனால உண்மையே சொல்கிறேன் அப்படின்னால நான் மிக்ஸ் ஆகிட்டேன் ரொம்ப வருஷத்துக்கு முன்னாலே முப்பத்தைந்தாவது வயதிலேயே எனக்கு சில அரசியல்வாதிகள் என் ஞான கண்ணை திறந்தார்கள் எவ்வளோ பெரிய அரசியல்வாதி பேர் சொல்லக்கூடாது பெட்ரூமில் உக்காந்துக்கிட்டு எழுமிக்கிட்டு இந்த பெட்ஷீட் மாற்றியே ஒரு மாதம் இருக்கும் சேவ் பண்ணி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும் எச்சி துப்புறதுக்கு ஒரு பேட்டில் வச்சுக்கிட்டு அவர்கள் போராடி அதை மவுண்ட் ரோட்ல நான் பார்க்காத காட்சியா கடைசியிலே அவர்களுக்கு எத்தனை பேர் வந்தார்கள் என்பது எனக்கு தெரியும் அப்படிப்பட்ட மனிதர்களுக்கு பாடுபடுகிறார் சேகர் பாபு என்றால் அவர் உடம்பில் அல் ஓடுகிறது எடுத்து பாருங்கள் அல்டூரிசத்தை தளபதி அவர்கள் உடம்பிலும் ஓடுகிறது கலைஞர் உடம்பிலிருந்து அந்த அல்டூரிசம் தளபதிக்கு வந்துவிட்டது தளபதிக்கு பிறகு அவருடைய மகன் உதயநிதி அவர்களுக்கும் வரும் ஜீன் அது நாம் நினைச்ச மாதிரி நம்ம பையன் இருக்க மாட்டாங்க அவன் இருக்கிறான் என்று சொன்னால் நாட்டுக்கு உழைக்கிறான் என்று சொன்னால் இதெல்லாம் பிரபஞ்சம் செய்கின்ற வேலை நம்ம தனியாக செய்ய முடியாது நாம் தனியாக பாடுபட்டு செய்ய முடியாது இந்த திராவிட மாடல் ஆட்சி தொடர வேண்டும் நிச்சயமாக சொல்கிறேன் ஹிந்தி என்பதுக்கு நான்லாம் விரோதி அல்ல ஹிந்தி படம் அப்படி பார்ப்பேன் ராஜ்கபூர் நர்கீஸ் படம்லாம் அப்படி என் காலத்தில் அமிதாப் பச்சன் சஞ்சீவ்குமார் ஹிந்தி படம் ஒன்றும் விட மாட்டேன் அது வேற ஆனால் அந்த மொழியை கொண்டு வந்து திணித்து நம்ம மொழியை அழிப்பதற்கு பார்க்கின்ற அந்த வேலை தான் அந்த ஹிந்தி திணிப்பு ஹிந்தி தெரியாமல் எங்கேயுமே போக முடியலன்னு நீ நாம் போகலையா எங்கே வேணாலும் போகலாமே நமக்கு தெரிஞ்ச ஒரு ஃப்ரெண்டை வச்சுட்டு போக போகிறோம் அப்படி ஹிந்தி தெரிஞ்சுருந்தா எதுக்கு வடநாட்டிலேருந்து இத்தனை பேர் வந்து இங்கே வேலை பார்க்குறான் பேராசிரியர் அவர்கள் ஒரு எழுபது ஆண்டுகளுக்கு முன்பாக சொன்னார் அன்பழகன் அவர்கள் பீகாரிலும் மத்திய பிரதேசிலும் ராஜஸ்தானிலும் எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் ஆஃபீஸை மூடிவிடுங்கள் நாங்கள் ஹிந்தி கற்றுக்கொள்வோம் என்றார் சொன்னார் அங்கேயே இந்த எம்ப்ளாய்மெண்ட் எக்ஸ்சேஞ்ச் திறந்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க இங்கே நாம் வளர்ந்தால் வளர்ந்த பிறகுதானே அவர்களெல்லாம் இங்கே வேலைக்கு வருகிறார்கள் இன்னும் கொஞ்ச நாளில் தமிழ்நாட்டு ஜனத்தொகையை விட பீகார் காரணம் ராஜஸ்தான் காரனுடைய ஜனத்தொகை அதிகமாகும் ஏன்னா நம்ம வேலையே செய்யறதில்லை இந்த பிரச்சனை தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை ரஷ்யாவிலையும் அதான் சைனாவிலேயும் அதான் நான் போய் பார்த்தேன் ரஷ்யா சைனாவில் அந்த தேசத்திற்குரியவன் நாட்டுக்குரியவன் சரியாக வேலை செய்வதே இல்லை இதே ஒரு வடநாட்டுக்காரர்கிட்ட கேட்டேனா ஏன்ப்பா ஏன்பா எப்படி இருக்கீங்கன்னு நீங்களெலாம் படிக்க வச்சுட்டீங்க அதனால் ஒரு மேலே வேலை செய்ய மாட்டேங்கிறான் நாங்களாம் படிக்காதவங்க உங்கள்கிட்ட வந்து வேலை பார்க்குறோம் காலையில் ஆறு மணியிலிருந்து இரவு ஒம்பது மணி வரை சலிக்காமல் ஒரு சப்பாத்தியை உணர்ந்து வச்சுட்டு வேலை பார்க்குறான் நாம் உழைக்க வேண்டும் உழைக்க பிறந்தவர்கள் நாம் படிக்க பிறந்தவர்கள்லாம் அண்ணா சொல்லுவார் திராவிட நாடு இப்படி குறியிக்கிட்டே வரும் பிரெயின் ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும் என்று சொல்லுவார் அப்படிப்பட்ட அண்ணாவை பெற்ற இந்த நாடு தந்தை பெரியார் பாடுபட்ட நாடு எல்லாம் கேலி செய்யலாம் என்ன வேணாலும் பேசலாம் ஆனால் இந்த பிரபஞ்சம் எடுத்த முடிவு யாரை முதல்வராக்கி இருக்கிறதோ யாருக்கு பொறுப்பை கொடுத்திருக்கிறதோ அவர் மிக சரியாக செய்கிறார் சரியாக வழி நடத்துவார் பெண்களுக்கு ஆதரவு கொடுப்பார் எல்லாம் எல்லாம் கிண்டல் என்னைய கூட தான் அப்பாங்கிறாங்க என்னையை கூட தான் அப்பாங்கிறாங்க நிறைய பேர் உண்மை எழுபத்தாறு ஆகுது என்னப்பா எப்படி பாருக்கீங்கிறாங்க இதில் ஒன்றும் தப்பு இல்லையே எனக்கு ஒன்றும் புரியல அண்ணாவும் அண்ணான்னாங்க தந்தை இருந்தாங்க ஓபி சாமிநாத இருந்தாங்க காந்தி தாத்தா தாத்தான்னாங்க நேரு மாமா மாமான்னாங்க இதெல்லாம் ஒரு பிரியத்தில் சொல்லுகின்றது அதே போய் கிண்டல் செய்வது இப்ப நக்கல் அடிக்கிறது தான் போச்சு எல்லாருக்கும் யாருக்கும் சிந்தனை இல்லை படிப்பில்லை வரலாற்றை படிப்பதே இல்லை வரலாறு தெரியவே இல்லை திராவிட வரலாறே தெரியவில்லை அப்படிப்பட்ட ஒரு மோசமான காலத்தில் இந்த செல்போன் காலத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் நாம் போராட வேண்டியது நிறைய இருக்கிறது தெரிந்து கொள்ள வேண்டியது நிறைய இருக்கிறது பேச வேண்டியது நிறைய இருக்கிறது எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்த அமைச்சர் அவர்கள் சேர்பாபு அவர்களுக்கு மார்ச் மாதம் ஒன்றாம் தேதி தளபதியோடைய பிறந்த நாளைக்கு நான் இதுக்கு முன்னே எத்தனையோ ஆண்டுகள் பேசியிருக்கிறேன் ஒரு இருபத்தைந்து ஆண்டுகளாக பேசி கொண்டு வருகிறேன் அவர் இன்னும் எனக்கு ஒரு ஆசை திமுகவினுடைய நூறாவது வயசுலேயும் நான் இருக்கணும்னு ஒரு ஆசை பிடிச்சிக்கிட்டு இருந்துருவேன் நல்ல இப்போ சித்த வைத்தியம்லாம் தெரியும் அதெல்லாம் போட்டுக்கிட்டு பட்டி பிடிச்சு பிடித்து நூறாவது வருஷத்தை நான் வந்து கொண்டாட வேண்டும் என்று விரும்புகிறேன் நடக்கும் என்று நம்புகிறேன் இந்த ஆட்சி அதுவரை நடக்கும் என்று நம்புகிறேன் நூறாவது ஆண்டு கொண்டாடுவோம்